2025-26 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டானது இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து ஒப்புதல் பெற இருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்ஜெட் ஆவணங்களுடன் நிதியமைச்சகத்தில் இருந்து நிர்மலா சீதாராமன் தற்போது புறப்படுகிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்கிறார் நிர்மலா சீதாராமன். 2025-26 ஆண்டிற்கான பட்ஜெட்டானது இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் நிதியமைச்சகத்திலிருந்து நிர்மலா சீதாராமன் தற்போது புறப்பட்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து ஒப்புதல் பெற இருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்ஜெட் ஆவணங்களுடன் நிதி அமைச்சகத்திலிருந்து நிர்மலா சீதாராமன் புறப்பட்டிருக்கிறார். அதனை நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, நிதி அமைச்சகத்திலிருந்து நிர்மலா சீதாராமன் தற்போது புறப்பட்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மத்திய பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய நிலையில் நிர்மலா சீதாராமன் தற்போது குடியரசுத் தலைவரை சந்திப்பதற்காக நிதி அமைச்சகத்திலிருந்து புறப்படக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அந்த பட்ஜெட் உரைக்கு அந்த ஒப்புதல் பெறுவதற்கு குடியரசுத் தலைவரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து ஒப்புதல் பெறுவதற்காக நிதி அமைச்சகத்திலிருந்து தற்போது அவர் புறப்பட்டிருக்கிறார். டெல்லியில் பொறுத்தவரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2025-26 ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை இன்று தாக்கல் செய்ய இருக்கிறார். நடுத்தர வர்த்தகம் முதல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரை பலரும் இந்த பட்ஜெட்டை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் வருமான வரி ஸ்லாப்பில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டிற்கு 10 லட்சம் வரை சம்பளம் வாங்கும் நபர்கள் வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 10 லட்சம் வரை வருமானம் ஈட்டினால் வரி விலக்கு உறுதி எனவும், 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 25% வரி அறிமுகப்படுத்தப்படும் திட்டம் மத்திய அரசிடம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் கல்வித்துறை, பெண்கள், விவசாயத்திற்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படும் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விலைவாசி குறைக்கும் வகையில் முக்கியமான சில அறிவிப்புகள் வரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில் அமெரிக்க பொருட்களுக்கான வரியை குறைக்கும் வகையில் முக்கியமான சில அறிவிப்புகளும் பட்ஜெட்டில் வரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்னும் சற்று நேரத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து ஒப்புதல் பெறுவதற்காக பட்ஜெட் ஆவணங்களுடன் நிதி அமைச்சகத்திலிருந்து நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தற்போது புறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.